ஹம் சோ ஹம் சோ ஹம் சோ ஹம். இது வரைக்கும் நடந்த கிளாஸில் நம்ம பார்த்தது, அதாவது சரீரம், இந்த உடல், அதான் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள இயற்கை தான் நமக்கு உடம்பாக கன்வெர்ட் ஆகிருக்கு. அதாவது நிலம், நீர், காற்று, ஆகாயம், விண், கிரகங்களாகி கிரகங்கள் லைட்ஸ் மூலமாக நம்ம சரீரம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. இந்த சரீரத்தை கட்டுப்படுத்துறது சக்தின்னு சொல்லக்கூடிய மனம். இந்த சக்திங்கிற மனதை கட்டுப்படுத்துறது உயிர் அப்படிங்கிற சிவம். அப்போ வாழ்க்கையுடைய நோக்கம் சரீரத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, அது மூலமாக மனதை பக்குவப்படுத்துறது, அதன் மூலமாக சிவத்தை அடைவது. இதுதான் வாழ்க்கையுடைய நோக்கம். அப்போ இந்த சரீரம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா எதை கொண்டு சரீரத்தை கட்டுப்படுத்த முடியும்? மனசை கட்டுப்படுத்து. ஏன்னா மனசால தான் உடம்பை முழுமையாக கட்டுப்படுத்த முடியும். இந்த மனசால தான் சிவத்தையும் அடைய முடியும். அப்புறம் இந்த சரீரத்தையும் சிவத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு பிரிட்ஜு தான் நம்முடைய மனசு. காரணம் அதுதான் சக்தி. அந்த சக்தியுடைய ஒரு கருவி தான் வந்து பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலை. ஏன்னா கருங்காலி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அன்னை பராசக்தியுடைய அம்சத்தில் உள்ள ஒரு வஸ்து தான் கருங்காலி. இந்த கருங்காலி மாலையை நீங்கள் கழுத்தில் போடுறீங்க அப்படின்னா உங்கள் மனம் வந்து எப்போவுமே வந்து ஒரே விஷயத்தில் ஃபோக்கஸாகவே இருக்கும். இது வேணும்னா இதுதான் வேணும். மனம் அதை விட்டுட்டு வெளியே போகாது. பிடிச்சா புடிதான், உடம்பு புடிதான். ஸோ அந்த நிலையை கொடுக்கறது தான் கருங்காலி. அதனால் திருமணம் ஆனவங்க கருங்காலி மாலை போடும். ஏன்னா ருத்ராட்சம் அப்படிங்கிறது திருமணம் ஆகாதவங்களும் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் துறவுக்கு தயாராக இருக்கிறவங்களும் மொத்தத்தில் இச்சையை துறப்பதற்கு இச்சையை துறந்திருப்பவன், இச்சையை கட்டுப்படுத்துகிறவன், இச்சையை துறந்து போகிறவன், அவங்க தான் ருத்ராட்சமே போடணும். ஆனால் இல்லறவாசிகள் அப்படி இருக்க முடியாது இல்லையா? இச்சைகளோட தான் இருக்க முடியும். இச்சைகள் தான் வளர்ச்சிக்கான அஸ்திவாரம். அப்போ நாம என்ன செய்யணும்னா கருங்காலி தான்.
ஏன்னா ருத்ராட்சம் அப்படின்னு ருத்ராட்சத்தை போட்டுட்டாலே அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, என்னுடைய சந்தோஷத்துக்கு புறப்பொருள் தேவையே கிடையாது, எனக்கு நானே போதும். நான் சந்தோஷமா இருக்கிறதுக்கு சாப்பாடு தேவையில்லை, உறவு தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. நான் எதுக்கும் அடிமைப்பட்டவன் கிடையாது. யாமே சிவம் யாமே பரிபூரணம். அந்த லட்சணத்துக்கான அடையாளம் தான் ருத்ராட்சம். ருத்ராட்சம் போட்டால் அப்படித்தான் இருக்கணும். நீ அந்த நிலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா ருத்ராட்சம் போடணும். அப்படி இல்லைன்னா கருங்காலி தான் போடணும். கருங்காலி அதோட அர்த்தம் என்ன? எனக்கு இது வேணும், இதை அடைஞ்சே தீரணும். அனுபவம், அனுபவம், அனுபவித்தல். வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய அம்சம்தான் சக்தி. அந்த சக்தி தான் மனம். அந்த மனத்திற்கான ஆற்றல் தான் கருங்காலி. ஸோ அந்த கருங்காலி மாலையை உங்களுடைய இச்சைகளை மனசுல இருத்தி நீங்கள் கருங்காலி மாலையை போடும்போது அது உடனுக்குடன் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அதையும் கொஞ்சம் முயற்சி பண்ணி போட்டுக்கோங்க. சரியா? ஏன்னா கருவிகள் இருந்தால் தான் ஒரு செயலை நம்ம சீக்கிரமாக முடிக்க முடியும். இப்போ சென்னை போகிறோம், இங்கேருந்து 800 கிலோமீட்ரு நடந்தே போனால் நாள் என்ன ஆகும்? இப்போ அதுக்குன்னு ஒரு கருவி வேணும். ஒரு ட்ரெயினோ பஸ்ஸோ எதுவும் இருந்தால் சீக்கிரமாக போய் அடைஞ்சிடும். அதே மாதிரி தான் கருங்காலி. மனசில் ஒரு ஆசை இருக்குன்னா அதை சீக்கிரமாக அடையிறதுக்கான ஒரு கருவி தான் கருங்காலி. நீங்கள் கருங்காலியை போட்டு உங்கள் குடும்பத்தோடு இருக்கலாம், எல்லா சுகத்தையும் அனுபவிக்கலாம். கருங்காலிக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. ஸோ அதை கொஞ்சம் நீங்கள் அனுபவிச்சு, சரியா? அதனால் நீங்கள் வாங்க வேண்டிய கருவிகள் உங்களுக்கு வந்து மனசை கட்டுப்படுத்துறதுக்கு ப்ரீத்திங் பண்ணணும். ப்ரீத்திங்கை இப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்க முடியுமா? கை வலி வந்துடும். அப்போ அதுக்கு வந்து ஒரு தண்டம் இந்த எவ்வளவு நேரம்னாலும் ப்ரீத்திங் பண்ணணும்.
அதே மாதிரி இந்த கட்டையில் நம்ம சித்தர்களை உருவேற்றிக்கணும். இப்போ உங்களுக்கு குதம்பை சித்தர் அப்படின்னா இந்த தண்டத்தில் குதம்பை சித்தரை ஏற்றிக்கலாம். ஏற்றிட்டு அவரை நீங்கள் இப்படி வச்சீங்கன்னா அவரே உங்களுக்கு அந்த பயிற்சி கொடுப்பார். ஸோ ஒரு தண்டம், அது வந்து மனசை கட்டுப்படுத்துறதுக்கான சுவாச பயிற்சி. அதுக்கடுத்து உடலுக்கு வலு சேர்க்கறதுக்கு காயகல்ப ஸ்டாண்டு. அப்ப சரீரத்துக்கு காயகல்ப ஸ்டாண்டு, மனசுக்கு தண்டம், உயிருக்கு கருங்காலி. ஸோ இந்த மூன்று கருவிகளையும் நீங்க வச்சு பயிற்சி பண்ணும் பொழுது சீக்கிரமா அடையலாம். நீங்க அடையக்கூடியது சீக்கிரமா அடையலாம். அதை பண்ணிக்க சரியா? வாழ்த்துக்கள்.